கர்நாடக தொழிலதிபரிடம் சுமார் 100 கோடி ரூபாய் வரை மோசடி செய்ததாக எழுந்த புகாரின் பேரில் போலீசார் தீவிர விசாரணை. கர்நாடக மாநிலம் பெங்களூர் அருகே எப்பக்கோடி பகுதியைச் சேர்ந்தவர் தயானந்த ரெட்டி. தொழிலதிபரான இவர் சமூக சேவை செய்வதிலும் ஈடுபட்டு வருகிறார். பாஜக கட்சியைச் சேர்ந்தவர் கர்நாடக சட்ட மேலவையிலும் உறுப்பினராக இருந்துள்ளார். இந்த நிலையில் இவர் ஓசூர் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான வணிக வளாகமும் இவருக்கு சொந்தமாக உள்ளது. அதேபோல அதே பகுதியில் கோல்ட் காயின் கிளப் என்று சொகுசு ஹோட்டலும் நடத்தி வருகிறார். இந்த தொழில் நிமித்தமாக கடந்த 2009ஆம் ஆண்டு பாரத ஸ்டேட் வங்கியில் பரிவர்த்தனைக்காக கணக்கு தொடங்கியிருக்கிறார். இவர் வங்கிக் கணக்கில் இவரின் அனுமதி இல்லாமல் கடந்த 2015ஆம் ஆண்டு இவரது வங்கிக் கணக்கில் இருந்து 2 கோடி ரூபாய் பணம் எடுத்துக் கொண்டதாக கூறி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதேபோல 2016ஆம் ஆண்டில் தனது வங்கிக் கணக்கில் இருந்து 101 கோடி ரூபாய் அளவிலான பணமும் இவரது அனுமதி பெறாமல் எடுக்கப்பட்டதாக கூறி மேலும் ஒரு புகார் அளித்துள்ளார். இதனிடையே வங்கி நிர்வாகம் 2020ஆம் ஆண்டு இவர் கடன் பெற்றதாக கூறி ஆவணங்களை மோசடி செய்து இவரது சொத்துக்களை வங்கி கையகப்படுத்தியிருக்கிறது எனவும் கூறி புகார் அளித்துள்ளார். இந்த நிலையில் இந்த மூன்று புகார்களின் அடிப்படையில் இன்று எப்பக்கோடி போலீசார் இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ள அவர், தனது கவனத்திற்கு கொண்டு வராமலேயே வங்கி நிர்வாகமும் அதில் பணியாற்றியுள்ள பணியாளர்களும் சுமார் 100 கோடி ரூபாய்க்கு மேல் அவரது பணத்தை வங்கிக் கணக்கில் இருந்து மோசடியாக கையாடல் செய்திருப்பதாக தெரிவித்துள்ளார்.
இதை நான் ஃபேமிலியோட கம்பெனி 2007 ஸ்டார்ட் பண்ணது. 2009ல எஸ்பிஐ பேங்க்கு எனக்கு பரிச்சயமாகி எல்சி ஃபெசிலிட்டி ஸ்டார்ட் பண்ணது. எல்சி ஃபெசிலிட்டி ஸ்டார்ட் பண்ணி 2015 அவர் 2 கோடி 3 லட்சம் ரூபாய் என்ன அக்கௌண்ட்லேருந்து என்ன பர்மிஷன் இಲ್ಲದೆ, செக் இல்லாத எஸ்பிஐ லைஃபுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கமிஷன் அடிச்சார். அதுக்காக நான் வில்சன் கார்டன் போலீஸில் நான் எஃப்ஐஆர் போட்டேன். அதற்கப்புறம் ஏன்னா பர்மிஷன் ಇಲ್ಲದೆ 101.80 crore இன்னொரு ஃப்ராட் பண்ணார். அதுக்கு ஒரு எஃப்ஐஆர் இருக்கு. இப்போ இது இன்னைக்கு என்னன்னா, இது இங்கே நான் டாக்குமெண்ட் என்ன இருக்கு, டாக்குமெண்ட் எல்லாம் டேம்பர் பண்ணி எல்லாம் இது பண்ணதுக்கு இந்த 2020ல எனக்கு டாக்குமெண்ட் கொடுக்காத பில்டிங் பொசிஷன் எடுத்துட்டு சர்ஃபேஸ் இதில் இப்போ டாக்குமெண்ட் எல்லாம் டேம்பர் பண்ணியிருக்காரு. அதுக்கெல்லாம் வந்து ஒரு கேஸ் கொடுத்து ஏன்னா கொடுத்தா ஒரு கம்ப்ளைண்ட் போலீஸ்க்கு எடுத்து ஹெப்பகோடி போலீஸு இன்னைக்கு மாஜர் எடுத்திருக்காரு. மாஜரில் என்னென்ன களவாயிருக்கு அதெல்லாமே கூட இப்போ மாஜர் நடந்துருக்கு. மாஜர் ஆன அப்புறம் நான் இது கொடுக்குறேன். இது எஸ்பிஐ பேங்க் ஒரு என்ன ஒரு அக்கௌண்ட்டில் ஒரு 101.80 crore plus 202 crore 3 lakhs ரெண்டு ஃப்ராடு. மூணாவது என்னன்னா டாக்குமெண்ட் டேம்பரிங். இது மூணு கேஸ் எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் ஆகி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.